அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, புதினா கீரைகளுடைய நன்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். புதினா இலை, புதினா கீரைகள், புதினா எப்படி வேணாலும் நமக்கு சொல்லலாம். ஸோ இந்த மின்ட் லீவ்ஸினுடைய பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மருத்துவ குணங்கள். நம்ம புதினா கீரையை வந்து அதிகமாக வந்து நம்ம சட்னிக்கு பயன்படுத்துவோம். பட் நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ரெண்டாவது வந்து ஒரு சில இடத்துல இந்த லெமன் டீயில் வந்து புதினா இலையை ஆட் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்ல வாசனையை கொடுக்கும். அதாவது முக்கியமாக நல்ல ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக இந்த புதினா இலையை ஆட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம புதினா இலையை வந்து உணவில் சேர்த்துக்கணுன்னாலும் சரி, இல்லை வெறும் புதினா இலையை நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் நார்மலாகவே எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ புதினா வந்து பார்த்திங்கன்னா எல்லா பருவங்களிலும் கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. இதனை வீட்டில் வளர்க்க முடியும், தினமும் கூட பயன்படுத்த முடியும். அந்த அளவுக்கு வந்து இந்த புதினா கீரையை வந்து பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த புதினா கீரையை வந்து நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. வாரம் ஒரு முறை அல்லது இரு முறையாவது சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த புதினா கீரையில் நீர்ச்சத்து, புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், நார்ப்பொருள், உலோக சத்துக்கள், பாஸ்பரஸ், கால்சியம், இரும்பு சத்து, vitamin A, nicotinic acid, riboflavin, thiamine ஆகிய சத்துக்கள் இருக்குது. அதாவது இத்தனை சத்துக்கள் நிறைந்த இந்த புதினா கீரையினுடைய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்களுடைய வீடியோ ஒவ்வொரு வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். நீங்கள் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அப்படி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ரீட்மெண்ட், இந்த மாதிரி சர்ஜிக்கல், மெடிக்கல் ஃபாலோஅப்ஸ் இருக்கிறீங்க, கண்டிப்பாக உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கங்க. சரிங்களா? ஸோ இப்போது ஒன் பை ஒன்னாக நம்ம என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்திங்கன்னா புதினா இலைகள், அதாவது புதினா கீரைகள் வந்து நம்மளுடைய துர்நாற்றத்தை அகற்றும். சரிங்களா? துர்நாற்றமாக சில புதினா இலைகளை மென்று சாப்பிடலாம், அல்லது புதினா இலைகளை ஒரு கிளாஸ் தண்ணீரில் சேர்த்து அந்த நீரை கொப்பளிக்கலாம். இப்படி கொப்பளிச்சு அப்படின்னா வாய் துர்நாற்றம் விலகும். வாய் துர்நாற்றத்தை நீக்குவதற்கு இந்த புதினா இலை மிகவும் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த புதினா கீரையை எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? அதாவது இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஸ்மோக்கிங் பண்ணுறாங்க, அதே மாதிரி நிறைய ட்ரிங்க்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த ஸ்மெல் வராததுக்கு ஏதோ ஒன்று நம்ம ஒரு சிவிங்கம், பூமர் போன்ற வகைகளை வந்து யூஸ் பண்ணுவாங்க. சில டைம் இந்த ஏலக்காய் கூட பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி எப்படி அதெல்லாம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்குதோ அதே அளவுக்கு இந்த புதினா இலைகளும் நமக்கு நல்ல ஃப்ளேவரை தருகிறது.
அதனால் அந்த வாய் துர்நாற்றத்தை நீக்குவதற்கு இந்த புதினா கீரையை நம்ம பயன்படுத்தலாம். அந்த பூமர், சிவிங்கம் இது போன்ற நம்ம பயன்படுத்தாமல் டேரெக்டாக இதையே வந்து நம்ம பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, கோடையில் வலுவான சூரிய ஒளியால் ஏற்படும் வெயில் காரணமாக நம்ம சம்மரில் பார்த்திங்கன்னா வெளியிலே போக முடியாது. அதுவும் வெளிநாடுகள்லாம் ஃப்ரான்ஸ் போன்ற நாடு, ஃப்ரான்ஸ், ஸ்பெயின் போன்ற நாடுகளெல்லாம் வந்து வெயிலினுடைய தாக்கம் ரொம்ப கடுமையாக இருக்கும். அதுலேயே பார்த்திங்கன்னா நிறைய பேர் இறந்தும் போவாங்க. ஸோ இந்த மாதிரி கோடையில் வலுவான சூரிய ஒளியால் ஏற்படும் வெயில் காரணமாக வெப்ப பக்கவாதத்தால் பாதிக்கப்படுகிறார்கள். இதன் விளைவாக பலர் பல பிரச்சனைகளுக்கும் ஆளாகிறார்கள். சரிங்களா? இதனால் வந்து பல பேர் பல பிரச்சனைகளுக்கும் ஆளாகிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த புதினா கீரை வந்து மிகவும் ஒரு சக்தி வாய்ந்தது அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? அந்தளவுக்கு வந்து இந்த புதினா கீரை வந்து மிகவும் பயன்படுகிறது. அதாவது பார்த்திங்கன்னா கோடை காலத்தில் சருமம் மிகவும் தளர்வாகவும் சோர்வாகவும் இருக்கும். இது பெரும்பாலும் கோடை வெப்பநிலை காரணமாக இருக்கலாம். நம்ம வெயில் டைமில் பார்த்திங்கன்னா இந்த மதிய டைம்லலாம் ஒரு 11:30 12, 12:30லாம் பார்த்திங்கன்னா நிறைய வெளியில் வண்டி ஓட்டும் போதோ, வாக்கிங்கோ இல்லை ஏதோ ஒரு ஒர்க்கிங்க்கோ மார்க்கெட்டிங்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெப்ப தாக்கத்தினால நம்மளுடைய சருமம்லாம் ரொம்ப வறண்டு போகும். சரிங்களா? முகமெல்லாம் கருத்து போகும், தோலெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும், அதிக வியர்வை தரும். இப்படிப்பட்ட நேரத்தில் வந்து முகத்தை வந்து குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு இந்த புதினா இலைகளை அரைத்து முகம் முழுவதும் நன்றாக தடவினால் சருமம் நன்றாக இருப்பதோடு முகமும் குளிர்ச்சி பெறும். இது உடனே நீங்கள் அடுத்த கொஸ்டின் கேட்கலாம், பகலில் மதிய டைமில் போய் இது பண்ண முடியுமா அப்படின்னு. அந்த மாதிரி டைமில் சொல்ல வரல, நீங்கள் ரெகுலராக மார்னிங் ஆர் ஈவினிங் இந்த மாதிரி பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா அந்த வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும்போது அது உங்களுக்கு சற்று குறைவாக தெரியும். இந்த வெப்பம் தாக்குதல் வந்து உங்களுக்கு குறைவாக தெரியும். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் இதை பயன்படுத்தி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, கோடையில் உணவு வந்து சீக்கிரமாக ஜீரணமாகாது. சில இந்த ஜீரண பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். முக்கியமாக மலச்சிக்கல், வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளும் வரும். ஏன்னா நம்ம பண்ணுற வேலையை பொறுத்து தான் நமக்கு ஜீரணமாகக்கூடும். ஸோ அப்படி இருக்கும்போது அத்தகைய சூழ்நிலையில் இந்த பிரச்சனைகளையும் சமாளிக்க புதினா உதவும். புதினா இலைகளை அரைத்து வெங்காயச்சாறு மற்றும் ஒரு எலுமிச்சை சாறு சேர்க்கலாம். இந்த பானத்தை குடித்தால் அது உங்கள் உணவை விரைவாக ஜீரணிக்கக்கூடும். சரிங்களா? இது வந்து விரைவில் வந்து ஜீரணம் பெறும். ஸோ நம்மளுடைய ஜீரண பிரச்சனை நீக்குவதற்கு இந்த புதினா இலைகள் வந்து மிகவும் பயன்படுதுன்னே சொல்லலாம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோடையில் வந்து நம்முடைய செரிமான பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி செரிமான பிரச்சனைகளை நீக்குவதற்கு இந்த புதினா கீரைகள் மிகவும் பயன்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதினா கீரைகள் வந்து பிரியாணி வெரைட்டிக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி சட்னி பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி லெமன் டீயில் பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி மின்ட் டீயும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் புதினா இலைகளை தண்ணியில் ஆட் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். இந்த மாதிரி எண்ணற்ற வகைகளிலும் நம்ம இந்த புதினா கீரைகளை எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனை, வாயு தொல்லை, வயிற்று வலி, மலச்சிக்கல், வயிறு உப்பசம் போன்ற பல பிரச்சனைகளுக்கும் இந்த புதினா ஒரு அற்புத மருந்தாக பயன்படுகிறது. சரிங்களா? அந்தளவுக்கு வந்து இந்த புதினா மிகவும் பயன்படுகிறது. இந்த பிரச்சனை உள்ளவர்கள் புதினா கீரைகளை மென்று சாப்பிடலாம். ஸோ தாராளமாக இந்த புதினா கீரைகளை எடுத்துக்கொண்டால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முக்கியமாக மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளும் தீர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அடுத்தது பார்த்திங்கன்னா பொடுகு தொல்லை. இப்போ இருக்கிற கட்டத்தில் அனைத்து குழந்தைகளுக்குமே வந்து பொடுகு தொல்லை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பொடுகு தொல்லை இருந்தால் புதினாச்சாறுடன் எலுமிச்சை மற்றும் பூண்டுச்சாறு இந்த மூன்றையும் சேர்த்து கலந்து தலையில் ஊற வைத்து சிறிது நேரம் கழித்து குளித்து வந்தால் பொடுகு முற்றிலும் மறைந்துவிடும். ஸோ முற்றிலும் மறைவதற்கு இந்த புதினா கீரைகள் மிகவும் பயன்படுகிறது. அந்தளவுக்கு வந்து புதினா இலைகள் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் தாராளமாக இந்த பொடுகு தொல்லையை நீக்குவதற்கு இந்த புதினா இலைகளை எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? நீங்கள் அது தாராளமாக எடுத்துக்கலாம். என்ன, இந்த புதினா சாறுடன் வந்து எலுமிச்சை மற்றும் பூண்டு சாறு இந்த மூன்றையும் கலந்து தலையில் அப்ளை பண்ணி நீங்கள் சிறிது நேரம் கழித்து குளித்து வந்தீங்கன்னா இந்த பொடுகு தொல்லையெல்லாம் நீங்கிவிடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா முடி உதிர்வதையும் தடுப்பதற்கு இந்த புதினா கீரைகள் பயன்படுகிறது. எப்படின்னு பார்த்திங்கன்னா முடி உதிர்வை தடுக்க தினமும் 10 முதல் 15 புதினா இலைகளை பச்சையாக மென்று நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பச்சையாக மென்று சாப்பிட்டு வந்தால் முடி கொட்டுவது நின்று அடர்த்தியாக வளர்வதற்கு இந்த புதினா இலைகள் துணை புரிகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த புதினா இலைகளை எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? முடி கொட்டுவது நிச்சயமாக விரைவில் நின்றுவிடும். அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இரத்த சோகை உள்ளவர்கள், இரத்த சோகை பிரச்சனை இப்போ எல்லாருக்குமே ஏற்படுகிறது. ஸோ அந்த மாதிரி இரத்த சோகை உள்ளவர்கள் தினமும் 10 புதினா இலைகளை மென்று சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் எண்ணிக்கை அதிகரித்து இரத்த சோகையை நீக்குகிறது. அதாவது இரத்த சோகையை நீக்கி ஹீமோகுளோபின் அளவை அதிகரிப்பதற்கு இந்த புதினா கீரைகள் பயன்படுகிறது. சரிங்களா? இதனால் உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதே போன்று வயிற்றில் புழுக்கள் இருந்தாலும் அழித்து வெளியேற்றும். அதாவது வயிற்றில் உள்ள புழுக்களையும் வந்து அழித்து வெளியேற்றும் தன்மை வந்து இந்த புதினா கீரைக்கு இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த புதினா கீரையை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வயிற்று வலி, உப்பசம், வயிற்று பிரச்சனை, சரிங்களா, இது போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த புதினா கீரைகள் பயன்படுகிறது. அதே போல் இதுலேயும் வயிற்றில் உள்ள புழுக்களையும் அழித்து நம்மை காக்கிறது. அதனால் நீங்கள் புதினா கீரையை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா புதினாவில் உள்ள வலுவான வாசனை மற்றும் மெந்தோல் உள்ளடக்கமானது நெரிசலை சரி செய்கிறது. இது மூக்கு, தொண்டை, நுரையீரல், மூச்சுக்குழாய் போன்ற நெரிசலை குறைக்க இந்த புதினா கீரைகள் பயன்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. ஆஸ்துமாவை அமைதிப்படுத்துவதற்கு இந்த புதினா கீரைகள் மிகவும் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக புதினா கீரையை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது புதினாவில் உள்ள வாசனை மற்றும் மெந்தோல் உள்ளடக்கமானது இது மூக்கு, தொண்டை, நுரையீரல், மூச்சுக்குழாய் போன்ற பிரச்சனைகளை சரி செய்து நம்மை காக்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த புதினா கீரையை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கீரை வகைகள் அனைத்துமே நமக்கு எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடியது தான். சரிங்களா? நம்ம எடுத்துக்கிற எல்லா விதமான கீரைகளும் நன்மையை தரக்கூடியது. இந்த புதினா கீரையும் நமக்கு எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. அதனால் இதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா புதினா சளி இருமல் வராமல் தடுப்பதில் நன்றாக வேலை செய்கிறது. சளி வராமல் தடுப்பதற்கு உதவுகிறது. தொண்டையை ஆற்றவும் மற்றும் இருமலிலிருந்து குணப்படுத்தவும் செய்கிறது. அதனால் வந்து நீங்கள் புதினா இலையை வந்து நீங்கள் தினமும் 15 இலை 20 இலை மென்று சாப்பிடணும்னு கட்டாயம் கிடையாது. தினமும் 5 இலைகள் மென்று சாப்பிட்டாலும் நமக்கு எண்ணற்ற சத்துக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் தாதுக்களும் கிடைக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக இந்த புதினா கீரையை எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? அதனால் இது எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் ஒன்று இருக்குது. நம்ம வந்து புதினா இலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு அந்த இலைகள், அந்த கீரைகளில் மணலெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த கீரைகளை எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா மந்த நிலை, பதட்டம், மன அழுத்தம், சோர்வு போன்ற பிரச்சனைகளை சரி செய்ய இந்த புதினா இலைகள் பயன்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் புதினா எண்ணெயும் பயன்படுகிறது. இந்த புதினா எண்ணெயை தலையில் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி இது நிம்மதியான தூக்கத்தையும் மன அழுத்தத்தையும் குறைக்க செய்கிறது. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த புதினா கீரையை எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் புதினா எண்ணெயையும் எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? இந்த புதினா எண்ணெயை நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளையும் தரக்கூடியது தான் இந்த புதினா இலை. சரிங்களா? அதே மாதிரி புதினா எண்ணெயும் நமக்கு நன்மைகள் தருது. பட் இருந்தாலும் குழந்தைகளுக்கு வந்து புதினா எண்ணெய்களை பயன்படுத்தாதீங்க. சரிங்களா? நீங்கள் வந்து புதினா எண்ணெயை வந்து நீங்கள் பயன்படுத்துவதற்கு பதிலாக நீங்கள் புதினா கீரையை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா புதினா இலையை நீர் விடாமல், நல்லா பார்த்துங்க, புதினா இலையை நீர் விடாமல் அரைத்து அதை வெளி உபயோகமாக பற்று போட்டால் தசை வலி, தலைவலி, நரம்பு வலி மற்றும் கீழ்வாத வலியை குறைப்பதற்கு இந்த புதினா இலை பயன்படுகிறது. சரிங்களா? அதனால் நீங்கள் தாராளமாக இந்த புதினா இலையை எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? இந்த புதினா இலையை நீர் விடாமல் அரைத்து பயன்படுத்தினா ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, ஆண்மையை அதிகரிப்பதற்கும் இந்த புதினா கீரை பயன்படுகிறது. இந்த புதினா கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் ஆண்மையை அதிகரித்து இல்லற வாழ்வில் இன்பமாக அமைவதற்கு இந்த புதினா கீரை பயன்படுகிறதுன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, தாய்மார்களிடம் தங்கள் குழந்தை பால் குடிக்கும்போது மார்பக காம்புகளில் புண்கள் ஏற்படும். எப்படி ஏற்படும் அப்படின்னா, அந்த குழந்தைகள் குடிப்பாங்க இல்லையா, அதை அழுத்தி குடிக்கும்போது சில புண்கள் மார்பக காம்புகளில் சுற்றி ஏற்படும். அந்த புண்களை சரி செய்வதற்கு இந்த புதினா தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் விரைவில் காம்புகளில் சுற்றி இருக்கும் புண்கள் குணமடையும். சரிங்களா? அதுக்கும் வந்து இந்த புதினா கீரைகள் வந்து மிகவும் பயன்படுகிறதுன்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதினா இலைகள் வந்து புதினா டீயும் போட்டு நல்லா வாட்டரில் போட்டு புதினா இலையை லைட்டாக கொதிக்க வச்சு அந்த தண்ணியும் குடிக்கலாம். நீங்கள் அதே மாதிரி புதினா கீரையை நீங்கள் எண்ணற்ற வெரைட்டி ஆஃப் ரெசிபியிலையும் செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் மொத்தத்தில் அடிக்கடி இந்த புதினா கீரையை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடியது அந்த புதினா இலை. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னது, ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்க எல்லாமே வந்து புதினா கீரை தாராளமாக எடுத்துக்கலாம். பட் இருந்தாலும் சிலருக்கு பிடிக்காது. ரொம்ப சர்ஜிக்கல் இல்லை நம்மளுடைய பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு, உடலில் நிறைய வியாதிகள் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தாய்மார்களும் ஆலோசனை பெற்று எடுத்துக்கொள்வது நல்லது. நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.